ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அரிசி வாங்கலையோ அரிசி, அரிசி வாங்கலையோ அரிசி. என்னடா அரிசி விற்கிறேன்னு பார்க்குறேளா? மகா பெரியவாளோட ஸ்லேடையான பேச்சின் மகிமையைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த காலத்துலலாம் அரிசியை தெருவில் கூவி கூவி தான் விற்பா. மக்களும் அந்த சத்தத்தை கேட்டு வியாபாரி கிட்ட போய் பேரம் பேசி தான் அரிசி வாங்குவா. இந்த காலம் மாதிரியா ஆன்லைனில் தட்டினா ஆற்றுக்கு வந்து போட்டுருவா இல்லையா? அப்பெல்லாம் அப்படி கிடையாது. அது உங்கள் எல்லோருக்கும் நன்னாவே தெரியும். இப்படித்தான் ஒரு நாள் வியாபாரி ஒருத்தர் தெருவில் அரிசி வித்துண்டே போகிறார். அரிசி வாங்கலையோ அரிசி அப்படின்னு வித்துண்டே போகிறார். அந்த தெருவிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி நம்ம மகாசுவாமிகள் முகாமிட்டிருக்கா. மகாசுவாமிகளுக்கு அந்த வியாபாரியோட சத்தம் நன்னா கேட்கறது. அவர் பக்தர்களுக்கு தீர்த்தத்தை வழங்கின்னு இருக்கார். பக்தர்களும் வரிசையில தீர்த்தத்தை வாங்கிட்டு வரா. அந்த வரிசையில மெல்ல நடந்து வந்தா ஒரு மூதாட்டி. பாவம், மூதாட்டிக்கு காது கேட்காது. யார் என்ன சொன்னாலும் தன்னோட வலது கையால இப்படி செவிமடையில குமிச்சபடி தான் கேட்பா. மூதாட்டி மகாசுவாமிகள் கிட்ட வரா. பெரியவா, எனக்கு வயசாயிடுத்து, எந்த திருநாமத்தை ஜபித்தா எனக்கு நற்கதி கிடைக்கும்னு அறிவுறுத்தக்கூடாதா அப்படின்னு பெரியவாளை பார்த்து கேட்குறா மூதாட்டி. பெரியவா தீர்த்தத்தை அப்படி வழங்கியபடி மூதாட்டியை பார்க்குறா. மூதாட்டியை பார்த்து சொல்கிறா, அதோ அந்த தெருவில் அரிசி வியாபாரி கூவி கூவி சொல்லின்னு இருக்கான் பாரு, அதன்படி நடந்துக்கோ அப்படின்னு மகாசாமிகள் சிரிச்சுண்டே சொல்றார். மூதாட்டிக்கு ஒன்றுமே புரியலை. இப்படி காதை மடக்கிண்டு என்ன சொல்றா பெரியவா, நம்மளுக்கு தான் காதில் எதுவும் சரியா விழலை போல இருக்கு அப்படின்னு புரியாம நின்னுட்டு இருக்கா அந்த மூதாட்டி. அங்க இருக்கிற பக்தர்களும் அதே குழப்பமா எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சிய பாத்துக்கிறா. அவளுக்கும் ஒன்றும் புரியல, என்ன சொல்றா மகாசுவாமிகள் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிறா, குழப்பமா நிற்கிறா. அப்போ மகாசுவாமிகள் எல்லாரையும் பார்த்து, என்ன சொல்றது புரியலையா அப்படின்னு கேட்குறா. போதும், ஹரிசிவ நாமத்தை ஜபிங்கோ, நம்ம துக்கமெல்லாம் விலகும், மனசுல அவ்வளோ நிம்மதி பிறக்கும். அரிசி வியாபாரி என்ன சொல்லி கூவுறான்? நன்னா கூர்ந்து கவனிங்கோ. அரிசி வாங்கலையோ அரிசி அப்படின்னு தானே கூவுறான். யோசிச்சு பாருங்கோ, நன்னா புரியும். ஹரியும் சிவனும் இருக்கும் இடத்துலலாம் மங்களம் உண்டாகும். இத்திருநாமங்களை நீங்கெல்லாம் ஜபிச்சேன்னா பாவமெல்லாம் தொலையும். அரிசி வாங்கலையோ அப்படின்னு கேட்குற போது நம்ம வயிறு எப்படி ஞாபகம் வருது? அந்த மாதிரி தான் ஆன்மாவோட பசிக்கு ஹரிசிவ நாமத்தை நீங்கள் எல்லோரும் இடைவிடாது ஜபிக்கணும் அப்படின்னு மகாபெரியவா சொல்கிறா. இப்போ அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எவ்வளோ ஒரு அழகான ஒரு அர்த்தத்தை தன்னுடைய ஸ்லேடையான பேச்சின் மூலமா பெரியவா நம்மளுக்கு விளக்கியிருக்கா அப்படின்னு எல்லோருக்கும் ஒரே சந்தோஷம். நீங்களும் உன்னிப்பா கவனிச்சு பார்த்தேன்னா அரி சிவாங்கலையோ அரி சிவாங்கலையோ அப்படின்னு தானே கேட்கறது. இப்பேற்பட்ட ஹரிசிவ நாமத்தை நாம் எல்லோரும் ஜபிக்கணும். நாம ஜபிக்கிறது மட்டும் பத்தாது, நமக்கு அடுத்து வரும் சந்ததிகளுக்கும் அதை நம்ம எடுத்து உரைக்கணும். அவாளையும் ஜபிக்க வைத்து வாழ்க்கையில எல்லோரும் எல்லா நலனும் பெறணும்னு நான் மகா பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு விடைபெறுகிறேன். எல்லாரும் சேர்ந்து.